ஏய் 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 ஏய்
பெண்களிடம் மீது சீக்கிரம் வர வேணும். ஐயவா கோவிந்தா கேசவா அப்படி சொல்லக்கூடிய மாய பெருமா வழியில
ஆமா.
ஏய் ஏய்
அழைக்கும் போது நாராயணா நமோ நாராயணா நம தரிசனே நாராயணா
நாராயணா நமோ நாராயணா நாமம் தரித்தவனே நாராயணா.
நாராயணா நமோ நாராயணா நம தரித்தவனே நாராயணா.
நாராயணா நமோ நாராயணா நாமம் தரித்தவனே நாராயணா. நாராயணா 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 நாராயணா. யார் சாமி வந்திருக்கிறது?
கேளுப்பா, ஏமா இவ்வளோ பொறுமையாக வர?
பொறுமை பொறுமை சாமி.
சத்தே
யார் வந்திருக்கிறது இந்த குழந்தை மேலே?
ஏன் எவ்வளோ தாமதம் பண்ணுற?
யாரம்மா?
பூசாரி மேலே ஏன் வராமல் நிற்கிற? சொல்லாயா.
ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லு சாமி. இன்னார் தான் வந்திருக்கிறா.
பூசாரிக்கு ஏன் அந்த தாமதத்தை கொடுக்குற?
வந்து சொல்லுவானு பூசையெல்லாம்
சொல்லிவா சொல்லிவா பட்டுன்னு சொல்லிவா.
எது இருந்தா பட்டுன்னு சொல்லுவாரு.
வீட்டுக்கு
எடு வாய் கட்டு ஓட்டிக்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் எடு.
ஆ ஒரு பழமான ஒன்றா.
போக வேணும், சும்மா எல்லாம் போகக்கூடாது அப்படி. ஆ
வாய் கட்டு ஓட்டு சொல்கிறோம், சொல்லம்மா சாமி, சொல்லிவா.
சொல்லுவாரு.
இல்லை
கடி கடி
அப்படி ஆயாளு சக்தி இன்னார வேலையிலே ஆங்கார ரூபம் கொண்டு ஓங்கார வடிவமாக அந்த முத்தாளம்மா தாயாரும் கூப்பிட்ட நான் அழைக்க கூடத்துணை வாருமம்மா வருந்திய நான் அழைக்க அவ வர்ணமுக காட்டும் அம்மா முத்து போட்டு முத்தெடுப்பா.
ஏய் ஆமா.
அவ அண்ணன் என்று பாராமல் அள்ளி முத்து வீசிடுவா. அந்த மாமன் என்று பாராமல் மாரி முத்து வீசிடுவா. அந்த அம்மை என்று பாராமல் அம்மை முத்து போட்டிடுவா. அப்படி ஆயாள் சக்தி இன்னார வேலையிலே எப்படி வாரண்ணா?
ஏய்
முத்து முத்து மாறி முத்தழகு மாறி புவனமே வந்தோம் அம்மா. சக்தி சக்தி என்று சம்பருத்தி பூவா பூவனமே வந்தோம் அம்மா.
ஏய் ஆமா.
சொல்லு சாமி, இந்த குழந்தை மேல வந்திருக்கிறது யாரு
சொல்லுமா, செஞ்சு போய் சந்தோஷமா?
சொன்னா தானே தெரியும். ஆடி வந்ததெல்லாம் ரைட்டு.
வரவே மாட்டேங்கிற பூசேரி மேல அருளே வர மாட்டேங்குது. என்ன சாமி காரணம்?
சொல்லு சாமி, சொல்லு சாமி.
வருமா வராதா?
ஏதோ ஒன்று சொல்லு வேணும்.
ஏதோ ஒன்று ரெண்டில் ஒரு வார்த்தை, உன்னால் முடியாது ஒன்றும் இல்லை. ஆ
மொத்தம் அத்தனை குடும்பம் ஒன்று சேர்ந்து நான் இருக்கிற இடத்துல
ஆ ஆ சரி.
ஆ ஆ
வந்து பூசை பண்ணி
ஆ ஆ
ஆ
பூசேரி மேலே
ஆ
ம்
உட்கார்ந்து நான் அருள் சொல்கிறேன்.
ம்
சரி சார்.
சாமி இப்போ அதானே செய்யறோம் சாமி.
எங்கே வந்தாங்க? ஒருத்தர் வந்தாங்க, ஒருத்தர்
எங்க நீங்க தான் வர வைக்கணும்.
அம்மா நிற குறைக்கும் எல்லாம் நீ தான் ஏற்றுக்கணும்.
வரல. ஒருத்தருக்கு எனக்கு அப்படி இருக்குது, உனக்கு இப்படி இருக்குது.
வரவழைச்சுக்கணும்.
நான்
வரவழைக்கிறது உன்னோட பொறுப்பு தானே. ஆ, எங்க கையிலயே இருக்குது. நீ தான் வரவழைக்கணும்.
சக்தி பக்தி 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 salem பக்தி.
என்னை வர சொல்கிறாங்க, ஒரு போக சொல்கிறாங்க.
யூடியூப்பில் போடுறாங்களா?
ஆ போட்டு போட்டு நல்லா எடுங்க, ஜூம் பண்ணி தம்பியெல்லாம் ஜூம் பண்ண சொல்லு.
உனக்கு தானே தெரியும், நீ தானே சொல்லணும்.
அடிக்கிறதெல்லாம் கும்மு கும்மு கும்முன்னு.
நீ எப்படி
மொத்தமாக எல்லா குடும்பம் சேர்ந்து மொத்தமாக ஒரே மட்டும் பூசை சேர்ந்து சேர்த்துறா.
எப்ப சேர்த்துற? இப்போ வரலையா ஒருத்தர்?
சாமி என்ன கேட்குறீங்களா?
ஒருத்தர் இல்ல, எல்லாருக்கும் ஏத்திக்கிச்சா? பூசி ஏத்திக்கலையா?
சரி ஆமாம், ஊரில் போய் பார்த்துக்கலாம். வந்துக்கிற மக்களுக்கு
எல்லாம் நல்லது பண்ணணும்
எல்லாம் கட்டி காப்பாற்றி
நல்ல நல்ல துணை வரணும். அண்ணா
எல்லாத்துக்கும்.
கைப்பாட்டு கூட கைப்பாட்டு கூடமா பூசாரிக்கு.
ஒரு எலுமிச்சை பழம் கொடுங்க.
ஆ பூசாரி கை இப்படி ரெண்டு கையை நீட்டு.
கையில் கொடுத்து மொத்தமாக சும்மா கை கொடுக்கக்கூடாது. எலுமிச்சை பழம் கொடுத்து வாழ்த்தி கொடு, வாழ்த்தி கொடு.
பழம் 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 ஒன்றா.
எல்லாரையும் அங்கு பங்காளி மாமா மைத்துனர் எல்லாம் ஒட்டு கூட்டி சந்தோஷமாக அவங்க அள்ளி போல மலர்ந்து அருகு போல் வேர் உண்டி வாழாடிய வாழையாக வாழணும்னு வாழ்த்தி வரங்கூடம்மா.
ஆ ஆ குடும்பம் குடும்பம் அதெல்லாம் சொல்லாது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்லாது.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.